இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரை. Book of Isaiah fifty four chapter ten to fourteen. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்களை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தினங்கள் உன் அஸ்திபாரமாக்கி உன் பலகணிகளை பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களையெல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன். உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் உனக்கு பெரிதாயிருக்கும். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. இந்த கால வேளையிலே வந்திருக்கிற தெய்வஜனமே, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, உங்கள் பேர பிள்ளைகளை குறித்து, அவருடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு விதமான திகில் பயம் உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறதா? ஒரு விதமான அங்கலாய்ப்பு உங்கள் இருதயத்திலே காணப்படுகிறதா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இல்லை, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் இல்லை, பிள்ளைகள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள், சந்தோஷம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருமணமான பிள்ளைகளாய் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வேதனையோடு நீ காணப்படுகிறாயா? பிள்ளைகள் நிமித்தம் தூக்கம் இல்லாதபடி, ஆகாரம் புசிக்க முடியாதபடி நீ மனதிலே போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று ஒரு பயம், ஒரு திகில் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? இந்த காலவெளியிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் உனக்கு பெரிதாயிருக்கும். நீதியினால் ஸ்திரப்பட்டு இருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். கலங்காதே, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் உனக்கு நிச்சயமாக பெரிதாயிருக்கும். அப்படி இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மூன்று காரியங்களை செய்ய வேண்டும். முதல் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் நாலு ஐந்தை வாசிக்கும் போது இந்த இடத்துல ஒரு குடும்பத்தை பார்க்கிறோம்.
லோவிசாள், அவருடைய பாட்டி, அவருடைய மகள் ஐனிக்கேயாள், இவர்கள் இருவரும் அவருடைய பிள்ளையுடைய பேர பிள்ளையுடைய சமாதானம் பெரிதாய் இருந்தது. அந்த பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு காரணம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும்போது வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வாசிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் நாலு ஐந்தை வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின ஒரு கடைசி நிருபம். அதிலே தீமோத்தேயுவை குறித்து இப்படியா எழுதுகிறார். உன்னில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோ என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது. அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஹல்லேலூயா. முதல் நம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானம் நமக்கு பெரிதாய் இருக்க வேண்டுமானால், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டுமானால், இந்த குடும்பம் இந்த லோபிசாலும் ஐனிக்கேயாலும் பாட்டியும் தாயும் செய்த ஒரு காரியம் என்ன? அந்த பிள்ளையை விசுவாசத்தில் ஊட்டி வளர்த்தார்கள். உங்கள் பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே விசுவாசத்தில் ஊட்டி வளர்க்கணும். எதை கேட்டாலும் கொடுத்து விடக்கூடாது. எதை கேட்டாலும் ஆண்டவரிடத்திலே போய் கேள், முழங்கால் படியிட்டு ஜெபி என்று சொல்லி சிறு பிரயாயத்திலிருந்தே அந்த விசுவாசத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு விசுவாசத்தை ஊட்டி வளர்க்கிறீர்களோ அந்த பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். எல்லாவற்றையும் விசுவாசத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கிருபையை தேவனிடத்திலே பெற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய சமாதானம் உனக்கு பெரிதா இருக்கும். அவர்களை குறித்து நீ கலங்க வேண்டாம். அவர்களே விசுவாசத்தின் வரத்தினாலும் கனிகளினால் நிரப்பப்பட்டிருப்பார்கள். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று அந்த விசுவாசத்திலே உறுதியாய் நிற்பார்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே பிள்ளைகளுடைய சமாதானம் உனக்கு பெரிதா இருக்க வேண்டுமானால், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டுமானால், ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, சிறு வயதிலிருந்தே உன் பிள்ளைகள் பேர பிள்ளைகளை விசுவாசத்திலே ஊட்டி வளர்க்க வேண்டும். எல்லாவற்றையும் இயேசுவிடத்திலே கேள். இயேசுவை விசுவாசி, நீ தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொல்லி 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 அந்த விசுவாச பாதையில வளர்க்கும் போது அவர்களுடைய சமாதானம் உனக்கு பெரிதாயிருக்கும். இரண்டாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர்கள் போதிக்கப்பட்டு அவருடைய சமாதானம் உனக்கு பெரிதாய் இருக்க வேண்டுமானால் லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்று இருபத்தி எட்டு சொல்லுகிற ஒரு வார்த்தை, இயேசு சிலுவை சுமந்து கொண்டு போகிற வேளையிலே எல்லா ஸ்திரீகளும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்கிறார், எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லி. இரண்டாவது ஒரு தாய் செய்ய வேண்டிய ஒரு காரியம், உங்கள் பிள்ளைகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே அழுது ஜெபிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரிடத்திலே போராடணும். சின்ன தேவையில்லாத காரியங்களுக்காக அழக்கூடாது. அவன் என்னை வேதனைப்படுத்திட்டான், துக்கப்படுத்திட்டான், அவனால நான் அவமானப்பட்டு நிற்கிறேன், இதையெல்லாம் சொல்லி அழக்கூடாது. ஆண்டவரே, என் பிள்ளைகள் உடைய சமாதானம் எனக்கு பெரிதா இருக்க, என் பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையினால் போதிக்கப்பட்டிருக்க, என் பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளர கர்த்தருடைய சமூகத்திலே அழணும். அன்னாள் ஒவ்வொரு நாளும் கர்ப்பத்திலே இருக்கும் போதே அந்த குழந்தைக்கு அழுதாள். கர்ப்பவதி ஆவதற்கும் அழுதாள், கர்ப்பத்தில் இருக்கும் போதும் அழுதாள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளையை கொண்டு போய் ஆலயத்திலே விட்ட போது கூட அவள் அழுது ஜெபித்திருப்பாள். என் பிள்ளை வந்து விடக்கூடாது, ஆலயத்திலே தங்கி பணிவிடை செய்ய வேண்டும். ஆலயத்திற்கென்று அவள் அவள் ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்திருக்கிறேன், ஆண்டவரிடத்திலே கேட்டேன், ஆண்டவரே அதை உமக்கென்று தருவேன் என்று கொடுத்திருக்கிறேன். ஒருபோதும் அந்த விட்ட சூழ்நிலை பார்த்தால் ஏலியின் பிள்ளைகள் ஓப்னியும் பெனேகாசும் அந்த இடத்திலே துஷ்டர்களாய் பேலியாளின் பிள்ளைகளாய் காணப்பட்டார்கள். காணிக்கைகளை எடுத்து துஷ்பிரவாகம் பண்றது, அங்கு வருகிற பிள்ளைகளோடு சைனிக்கிறது, அந்த சூழ்நிலையிலே தான் அன்னாள் சாமுவேலை கொண்டு போய் விட்டாள். ஆனால் அவளுடைய அழுகை பள்ளத்தாக்கு ஜெபம் அந்த பிள்ளையை, ஏலியின் பிள்ளைகள் மாண்டு போனார்கள். ஆசாரிய சந்ததி இல்லாமல் அற்று போயிற்று. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சாமுவேலோ சமஸ்த இஸ்ரவேலுக்கு ஒரு நியாயாதிபதியாய், ராஜாவாய், தீர்க்கதரிசியாய் உருவாக்க கர்த்தர் கிருபை செய்தார். சாமுவேலே சாமுவேலே என்று பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய சிலாக்கியத்தை பெற்றார். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பெலிஸ்தியர் உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய வெளிப்பாடுகளை பெற்றார். தான் முதல் பெயெர்செபா மட்டும் பெரிய ஒரு தீர்க்கதரிசியாய் கர்த்தர் அவரை உயர்த்தினார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இரண்டாவது உங்கள் பிள்ளைகளுக்காக அழணும். உங்க பிள்ளைகள்கிட்ட போராடக்கூடாது. இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொன்னா அவங்க கீழ்ப்படிய மாட்டாங்க. ஆண்டவரிடத்திலே கண்ணீர் விடுங்கள். உங்கள் கண்ணீர் துருத்தியிலே கணக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உன் பிள்ளைக்காக சொல்லி கண்ணீர் விடு. ரெண்டு சொட்டு கண்ணீராவது உன் பிள்ளைக்காக தேவ சமூகத்திலே விடணும். அப்போ ஆண்டவர் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், அது நிமித்தம் அவருடைய சமாதானம் உனக்கு பெரிதா இருக்கும். மூன்றாவது, பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்க வேண்டுமானால், கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டுமானால், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பன்னிரெண்டு பதிமூணு சொல்லுகிறது, எருசலேமே உன் கர்த்தரை ஸ்தோத்திரி, சியோனே உன் தேவனை துதி, அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிலுள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குவார், உன் எல்லைகளிலே சமாதானம் காணப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் செய்.
ஸ்தோத்திரம் செய். ஒரு நாளைக்கு உன் பிள்ளை பேரை சொல்லி ஒரு ஐம்பது ஸ்தோத்திரமாவது சொல்லுங்க. அவங்க பேரை சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 என்று துதிங்கள். நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணும்போது அவர்களை கட்டி வச்சிருக்கிற சத்துருடைய கோட்டை உடையும். அநேகருடைய ஸ்தோத்திரத்தினால் துதி உண்டாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திர கிருபை உண்டாகும். அந்த கிருபை அவர்களை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து அவர்களை விடுவிக்கும். இந்த காலை வேளையிலும் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே அப்பா, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரே, கிருபையில பலப்பட உதவி செய்தீரே அப்பா. இந்த வேளையிலும் ஆண்டவரே நீர் பெரிய காரியங்களை செய்வீராக, செய்வீராக ஆண்டவரே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நாங்கள் நினைக்கிறதற்கும் ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் பெரியதான காரியங்களை நீ செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அதிசயங்களை செய்கிறதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவ சமாதானம் காணப்படுவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்க தொடங்குங்கள். பிள்ளைகளுடைய பேரை சொல்லி இன்னைக்கு கற்றுக்கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய பேரை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பேர பிள்ளைகளை பேரை சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லுங்க. துதிக்க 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 அவர்களை அலக்கழிக்கிற பொல்லாத ஆவிகளுடைய கிரியிலிருந்து கர்த்தர்களை விடுவிப்பார். கர்த்தர் விடுவிப்பார். கர்த்தர் அவர்களுக்கு ஒரு கிருபையை ஊற்றுவார். அந்த கிருபை அவர்களை கர்த்தருக்குள் பரிசுத்தமாய் ஜீவிக்க கர்த்தர் கிருபை செய்வார். இன்றைக்கு உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்க வேண்டுமானால், உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க வேண்டுமானால், நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று காரியங்கள்: விசுவாசத்திலே ஊட்டி வளருங்கள். லோவிசால் ஐனிக்கேயாளை போல், அன்னாளை போல் ஆண்டவருடைய சமூகத்திலே உங்கள் பிள்ளைகளுக்காக கண்ணீர் சிந்துங்கள். நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவிக்கு கர்த்தர் சமீபமாயிருப்பார். உங்கள் பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். பிள்ளைகளை குறித்திருக்கிற கவலை உன்னை விட்டு அகன்று போகும். பிள்ளைகளுடைய சமாதானம் உனக்கு மாறாக பெரிதாயிருக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அதிகாலையிலே தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்னீரே. அதிகாலையிலே என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரே. அதிகாலையிலே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உன்னை கண்டடையத்தக்க விதத்திலே உன் மத்தியிலே இருப்பேன்னு சொன்னீரே. இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பிள்ளைகளுடைய சமாதானம் உனக்கு பெரிதாய் இருக்கும் என்று சொன்னீரே அப்பா.
ஆண்டவரே, பிள்ளைகள் நிமித்தம் அலக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை விசுவாசத்திலே ஊட்டி வளர்க்கணும் ராஜா. பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்திலே கண்ணீர் சிந்தனும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும் ராஜா. இந்த மூன்று காரியங்களை செய்யும் போது பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்க, பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க கர்த்தர் உதவி செய்வாய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல படிப்பை தாரும் பிள்ளைகளுக்கு, நல்ல வேலை வாய்ப்புகளை தாரும், நல்ல திருமண காரியங்கள் கைகூடி வர கிருபை செய்யும் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் கர்த்தருக்குள் நல்ல வேர்கொண்டு வளர கிருபை செய்யும். தாவீதின் வேர்களாய் மாறணும். இயேசுவானவர் ஞானத்திலும் மனுஷ தெய்வ தேவ கிருபையில் வளத்திலும் விருத்தி அடைந்தது போல் பிள்ளைகள் விருத்தி அடைய கிருபை செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதி இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day. Amen.